Hi friends, Thoothukudi மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரம், முத்தலாபுரம், கோட்டூர் பகுதியில் வசித்து வருபவர் பாலமுருகன். பிகாம் பட்டதாரியான இவர் சிங்கப்பூரில் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்க்கிறார். தூத்துக்குடியைச் சேர்ந்த MA BEd பட்டதாரி சந்தனமாரியம்மாள், வயது 32. தம்பதிகள் இருவருக்கும் கடந்த 2017இல் திருமணம் நடைபெற்று முடிந்தது. திருமணத்திற்கு பின்னர் பாலமுருகன் மனைவியை தன்னுடன் சிங்கப்பூருக்கு அழைத்துச் சென்றுள்ளார். பின் 6 மாதங்கள் கடந்து தூத்துக்குடி வந்த சந்தனமாரியம்மாள் தூத்துக்குடியிலேயே வசித்து வந்துள்ளார். பாலமுருகன் தான் தான் வேலை பார்த்த 10 லட்சம் பணத்தையும் மனைவிக்கு அனுப்பி வைத்துள்ளார். 50 சவரன் நகைகளும் வழங்கியிருக்கிறார். அந்த பணத்தை வைத்து 2018ஆம் ஆண்டு கிருபை நகரில் தனது பேரில் இடம் வாங்கிய மாரியம்மாள் வீடு கட்டி குடியிருந்து வந்துள்ளார். தம்பதிகள் இருவருக்கும் 5 வயதுடைய ஆண் குழந்தை இருக்கிறது. இதனிடையே இன்ஸ்டாகிராம் பயன்படுத்தி வந்த மாரியம்மாள் தனது புகைப்படம் மற்றும் வீடியோவை வெளியிட்டு பல ஆண் நண்பர்களுடன் நட்பை ஏற்படுத்தியுள்ளார். பாலமுருகன் கடந்த ஓராண்டுக்கு முன் வீட்டிற்கு திரும்ப உடல்நலம் குன்றி மருத்துவ செலவுக்கு பணம் தேவைப்பட்ட காரணத்தால் சம்பாதித்து அனுப்பிய பணம் குறித்து மனைவியிடம் கணவர் கேட்டுள்ளார். சந்தன மாரியம்மாளோ அதற்கு உரிய பதிலை அளிக்க தம்பதியிடையே வாக்குவாதம் எழுந்துள்ளது. மேலும் இன்ஸ்டாகிராம் நட்பு குறித்து கணவர் மனைவியை கண்டித்துள்ளார். இதனால் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட இருவரும் 6 மாதமாக பிரிந்து வாழ்கிறார்கள். இதனிடையே சந்தனமாரியம்மாள் தனது தாய்மாமா காளிமுத்துவிடம் நகை வாங்கி ஏமாற்றியதாகவும் தெரிய வருகிறது. இந்த சண்டையில் மாரியம்மாவின் தம்பி தனது தாய்மாவை அரிவாளால் வெட்டிய வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு 7 மணி அளவில் இருசக்கர வாகனத்தில் வந்த சந்தனமாரியம்மாளை பாலமுருகன் மற்றும் காளிமுத்து சேர்ந்து அரிவாளால் வெட்டி கொலை செய்தனர். பின் இருவரும் தென்பாகம் காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். விசாரணையில் மேற்கூறிய தகவல் வெளியாகியது.